Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள புதுப்பட்டு கிராமத்தில் 12ம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்து வந்த நபர் கைது செய்யப்பட்டார். மருந்தகம் ஒன்றை நடத்தி வந்த கருணாநிதி என்ற அந்த நபர் குறித்து அப்பகுதி மக்கள் மருத்துவ ஆய்வாளரிடம் தகவல் தெரிவித்ததன் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.